இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் பகுதியில் உள்ள Kottaru. இங்கு இளங்கடை பகுதியில் அமைந்துள்ளது வேம்படி பள்ளி என்ற பள்ளிவாசல். சமணர்கள்தான் தங்களின் வழிபாட்டுத் தலங்களை பள்ளி என்பார்கள். சமணர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் அவர்களும் தங்கள் வழிபாட்டு இடத்தை பள்ளிவாசல் என்றே அழைத்தனர். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதுகளில்தான் தைமூர் இந்தியா மீது படையெடுத்தார். அதன் பின்தான் இந்தியாவுக்குள் இஸ்லாம் வந்தது என்கிறார்கள். ஆனால் எட்டாம் நூற்றாண்டிலேயே அரபு நாட்டினர் இங்கு வாழ்ந்திருந்தனர். இஸ்லாம் இங்கு பரவியிருந்தது என்பதற்கு வரலாற்று ஆதாரங்கள் நிறையவே இருக்கின்றன. இந்த பள்ளிவாசல் ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் பழமை வாய்ந்தது. அந்த பழமையை பள்ளிவாசலின் உட்புறத்தில் இருக்கும் கற்தூண்கள்தான் நமக்கு காட்டுகின்றன. இந்த பள்ளியில் பாவா காசிம் வலியுல்லா என்ற இறைநேசர் அடக்கமாகியுள்ளார். இவர் ஆன்மீகத்திலும் மருத்துவத்திலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். பாம்பு கடியும் தொழுநோயும் தான் அந்த காலத்தில் மக்களை பயமுறுத்தி வைத்திருந்தன. அவர்களை குணமாக்கியதால் பாபா காசிம் தெய்வமாக போற்றப்பட்டார். பள்ளிவாசலின் பின்புறம் ஒரு ஈக்தா மேடை இருக்கிறது. கோட்டாற்றின் பாட்டாறு என்று சொல்லக்கூடிய சையது அபுபக்கர் புலவர் வாழ்ந்த இடமும் இதுதான். தமிழுக்கும் இஸ்லாத்துக்கும் பெரும் தொண்டாற்றிய இவர் மறைந்த பின் இந்த மண்ணின் மக்கள் அவருக்காக ஒரு நினைவு இல்லத்தை அமைத்தார்கள். சரியான பராமரிப்பு இல்லாத காரணத்தால் அந்த நினைவிடம் தற்போது இடிந்து சிதைந்து போய் உருக்குலைந்து உள்ளது. செடிகள் மண்டி பாம்புகள் வாழும் இடமாக இது இருக்கிறது. இதை புதுப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தால் அபூபக்கருக்கும் தமிழுக்கும் செய்த தொண்டாகும் என்று இங்கு உள்ளவர்கள் கூறுகிறார்கள்.
जिक्र है बेहतर गफलत से, जिक्र है बेहतर हुज्जत से, जिक्र है बेहतर।